ட்ரெயினுக்கு இடம் கொடுத்துட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அந்த கையில எல்லாம் ஆயுதங்கள் எல்லாம் காணப்படுது பாருங்க.
மாற ஒரு என்ஜாய்மெண்ட் ஆகிது. இந்த மலையில வந்து நனைஞ்சு கொண்டு போறது வந்து வேற லெவல் ஃபன். நீங்க எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. நீங்க
Hello hello, good morning buddies, welcome back to the channel. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது AJ VLOGS. நான் உங்களோட அர்ஷாட். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் நம்புறேன். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் கொழும்புல ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கிறேன். ஒரு train ஜேர்னி ஒன்று போகிறதுக்காக தான் இருக்கிறேன். வித்தியாசமாக ஒரு வீடியோ ஒன்று கொண்டு வந்து ஒரு எண்ணத்தில் தான் இப்படி. ஏன்னா நான் ஒரு மோட்டோ விளாகே செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதனால் இந்த பயணம் வந்து ட்ரெயின்லேயே போகலாம்னு ஒரு ஐடியா வந்துருக்கு. அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கிற இந்த மழை சுச்சுவேஷனில் மழை கிளைமேட்டில் வந்து ஒரு train ஜேர்னி ஒன்று போனால் ரொம்ப நல்லாவே இருக்குது ஒரு எண்ணத்தில் தான் இதை போயிட்டு கொண்டிருக்கிறேன். வீடியோ கட்டாயம் பாருங்கள் எங்கே போகிறேன்னு சொல்லி. இது ஒரு வித்தியாசமான விசித்திரமான ஒரு அனுபவமாக தான் எனக்கும் மிக போகுது, அதே போல் பார்க்குறவங்களுக்கும் மிகவும். இலங்கை வரலாற்றிலே முதன்முறையாக தான் நான் செய்ய போகிறேன்னு நினைக்கிறேன். கட்டாயம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். train ஜேர்னி மட்டும் இல்லை, train சம்பந்தமான நிறைய விடயங்களை பற்றி பேசி ஆராய போகிறோம். அப்படின்னா கட்டாயம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஒட்டிக்கோங்க. அப்படின்னா வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே படிஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் மஹோ ஜங்ஷனில் தான் இருக்கிறோம். மஹோ சந்தின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறோம். இந்த இடம் வந்து train வந்து ட்ரக் மாறுற இடங்கள்னு சொல்லலாம். அப்படின்னா இங்கே நிற்கிறது அண்டாபுரம் தலைமன்னார் போகிற இடங்கள் வேறையாகவும், ட்ரிங்கோ பெட்டிக்கில் வந்து வேறையாக போகிற இடங்கள் தான் இன்னைக்கு. அதே போல் நாங்கள் வந்த train ஜேர்னி வந்து கொழும்பு ஃபோர்ட்லேருந்து ஆ தூரம், இலங்கையில் வந்து ஆ தூர train ரூட்னு சொல்லக்கூடிய அப்படின்னா கொழும்பு கோட்டையிலேருந்து ட்ரிங்கோக்கும், கொழும்பு கோட்டையிலேருந்து பெட்டிக்லோக்கும், கொழும்பு கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கும், கொழும்பு கோட்டையிலேருந்து தலைமன்னாருக்கும், கொழும்பு கோட்டையிலேருந்து காலி மாத்திரை போகிற train ரூட் தான் வழக்கமாக காணப்படுற. அதில் ஒரு ரூட்டில் தான் குலுக்கல் முறையில் போட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்து இப்போ மஹோஜான் சொல்லிக்கிறோம். பெய்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து பெட்டிக்லோக்கு தான் பெய்த்து கொண்டிருக்கிறோம். ஒன் டே ட்ரிப் தான். அந்த குலுக்கி போட்ட குலுக்கின் அந்த போட்ட துண்டுகளின் மூலமாக அதை பெய்த்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். நான் வந்து கொழும்புலேருந்து வரக்குள்ள இந்த ஒரு வீடியோ எடுக்கலை. என்று சொன்னால் அங்கிட்டு வியூஸும் இல்லை, அதே போல் நல்லா தூக்கம் வந்துருந்துச்சு, தூங்கி கொண்டு தான் வந்தேன். இது பிறகு இன்னைக்கு இருந்து அங்கிட்டு போகிற வியூஸ் எல்லாம் நான் காட்டுறதுக்கு ஃபுல் ட்ரை ஒன்று கொடுக்குறேன். அதே போல் இது ஒரு ஒன் டே ட்ரிப் தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வீடியோவில் கட்டாயம் இணைந்திருங்க.
train இன்ஜினை வந்து எப்படி பூட்டுறான்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்ப்போம் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி. அந்த ஒரு கேபிள் மாதிரிக்கிறது தான் உள்ளுக்கு ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. அந்த ஹைட்ராலிக் இதை பெய்த்து கொண்டிருக்கிற இந்த train பேர் வந்து உதய தேவின்னு சொல்லக்கூடிய இந்த train ல தான் பெய்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து பெட்டிக்லோக்கு தான் பெய்த்து கொண்டிருக்கிறோம். நான் மிக முக்கியமா இந்த train வந்து எதுக்கு சாய்ஸ் பண்ணினேன்னு சொன்னா, கட்டாயம் இந்த மழை பெய்யுற இந்த சீசன்ல வந்து இந்த மழையில வந்து ஒரு train ரைட் போகணும்னு சொல்லித்தான் இந்த train ரைடை வந்து சூஸ் பண்ணேன். பார்ப்போம் எப்படி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வரைக்கும் என்ஜாய்மெண்ட் டீக்கல, இது பூரா என்ஜாய்மெண்ட் இருக்குமான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தூங்கி தான் எழுப்பினேன். உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, இலங்கையில மிகவும் புகழ்பெற்ற ஒரு டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா போக்குவரத்து முறையில இந்த train போக்குவரத்து முறையை உள்ளடங்குது.
அவ்வளோதானே?
டிக்கெட் செக் பண்ணுற வந்து train இல் வந்து டிக்கெட் செக் பண்ணுறது தான் இது.
டிக்கெட் செக் பண்ணுங்க.
நீங்கள் வந்து வித்தவுட்டில் போகிறேன்னு சொன்னால் இப்படி தான் மாற்றுவீங்க.
டிக்கெட் எல்லாம் செக் பண்ணி இது பண்ணப்படுது பாருங்க. டிக்கெட் செக் பண்ணுற இன்ஸ்பெக்டர் டிக்கெட்டை செக் பண்ணி போகிறாங்க. இதுதான்.
டிக்கெட் செக் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் வந்து சும்மா சொல்லலாம், தேர்ட் கிளாஸ்லேருந்து தேர்ட் கிளாஸ் டிக்கெட்டை வாங்கிட்டு செகண்ட் கிளாஸில் இருந்தீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி ஃபஸ்ட் கிளாஸில் இருந்தீங்கன்னு சொன்னால் இப்படி செக் பண்ணக்குள்ள மாட்டுவீங்க. அதனால் கட்டாயம் நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளுங்க. அப்படின்னா செகண்ட் கிளாஸில் டிக்கெட் எடுத்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ்லேயே போங்க, ஃபஸ்ட் கிளாஸுக்கெல்லாம் போக ட்ரை பண்ண வேணாம். அது ஒரு குற்றம்னு கூட சொல்லலாம். பாருங்க, செக் பண்ணி கொண்டு போய்த்து கொண்டிருக்கிறாரு.
இந்த train டிராவல்ல வந்து நிறைய நிறைய ஆறுகள், குளங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல காட்டு விலங்குகள், காட்டு பறவைகள், அதாவது மயில் போன்ற உயிரினங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரியே காணப்படுகிறது. வாவ் வாவ் வாவ், மழை பேஞ்சு கொண்டிருக்குது, மழை தூரி கொண்டிருக்குது, பேஞ்சு கொண்டு இல்லை. இந்த தூத்தல் தான் நான் ரொம்ப ரசிக்கிறேன். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. Wow, amazing experience. நிறைய வெளிநாட்டு பிரயாணிகள் வந்து ஏன் srilankaல வந்து இந்த ரயில் பயணத்தை வந்து சாய்ஸ் பண்றாங்கன்னு சொன்னா, கொரிங்ல எல்லாம் வந்து train வந்து ஃபுல்லாவே சீல் பண்ணி தான் இருக்கும். விண்டோ எல்லாம் சீல் பண்ணி வைக்கும், அந்த விண்டோல மட்டும்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா srilanka, இந்தியா, நேபாள், பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு விசிட் பண்றது மூலமாக trainல வந்து இப்படி ஃபுட்போர்ட்ல போகலாம், ஜன்னலை திறந்துக்கிட்டு போகலாம். அவங்க வந்து ரொம்பவே ஆசை இந்த மூஞ்சில எல்லாம் கையில எல்லாம் வந்து இந்த மாதிரி புல்லுகள் எல்லாம் மூஞ்சில படுறது வந்து ரொம்பவே ஆசை. இப்படி ஓப்பன் அந்த trainல போற வந்து ஃபாரினர்ஸுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஆசையான விடயம் தான் கூறலாம். அதே போல நானும் இது ஃபர்ஸ்ட் டைம்ல லாங் ட்ரிப் தான் போய்த்து கொண்டிருக்கிறேன். குலுக்கல் முறையில போடப்பட்டு பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் அந்த மூஞ்சில படங்களை வந்து வேற லெவல் ஆத்தல். அது உண்மையிலுமே ஆத்தல்ல புல் ஆத்தல்ல மிக முக்கியமான ஆத்தல் தான் அது, பெரிய ஆத்தல். இதான் இந்த மாதிரி. அதே போல படி ஃபாரின் trainல எல்லாம் போறேன்னு சொன்னா இப்படி உட்கார்ந்து போக இயலாது. இங்க வந்து இப்படி உட்கார்ந்து எல்லாம் போகலாம். உட்கார்ந்து இப்படி உங்களுக்கு ஃபுல்லா வியூவை பார்த்துக்கொண்டு போகலாம். ரொம்ப நல்ல வியூ தான் இந்த sri lanka trainல காணப்படுறது. ஆனா குலுக்கல் முறையில போட்டதன் காரணமாக எனக்கு பெட்டிக்குள்ள தான் வந்துச்சு. இதே உங்களுக்கு எல்லாம் அப்படி வந்துருச்சுன்னா கட்டாயம் காட்டு இருப்பேன், நல்ல வியூ ஒன்று இருந்திருக்கு. பாப்பா எப்படி இருக்குதுன்னு சொல்லி உண்மையில trainல வர ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. உண்மையிலுமே இப்படி உட்கார்ந்துக்கிட்டு போறது, தொங்கிக்கிட்டு போறது, இந்த மரக்கன்றுகள் மூஞ்சில படுறது, கையால பிடிக்கிறதெல்லாம் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். வீடியோல கட்டாயம் இணைந்திருங்க, முழுமையா பாருங்க. இது ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்க போகுது. ஓகே படீஸ், நான் வந்து இப்ப ஃபுட்போர்ட்ல போய்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே மாற ஒரு என்ஜாய்மெண்ட் ஆகிது. இந்த மலையில வந்து நனைஞ்சு கொண்டு போறது வந்து வேற லெவல் ஃபன். நீங்க எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. நீங்க வந்து முக்கியமா யோசிக்க வேண்டிய ஒரு விடயம் மட்டும்தான், வெளிநாட்டுல இருந்து இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வந்து அவங்க வந்து எடுக்கிற ஆட்கள் ஏன் இலங்கையில் இருக்கிற நாங்க எடுக்கிறோம் இல்லைன்னு சொல்லிதான் ஒரு பெரிய கவலை. அதை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டிதான் நான் இன்னைக்கு குழுக்கள் மூலமாக போட்டு train ரைடு ஒன்று போய்த்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலுமே நல்ல வேர்த்தாகிது பாருங்க. மலையில நனைஞ்சுக்கிட்டு கையெல்லாம் நீட்டிக்கிட்டு இப்படி காற்றை வாங்கிக்கிட்டு, அதே போல மலை சாரல்கள், மலை தொடர்கள், சின்ன சின்ன குளங்கள், சின்ன நீரூற்றுக்கள், அதே போல பச்சை பசேல்னு காணக்கூடிய இந்த காடுகள், அதே போல வயல் நிலங்கள் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா பார்த்து கொண்டு போய்த்து கொண்டிருக்கிறோம். மறைக்கிற நாட்டுல என்னடா குறைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. இவ்வளவு ஒரு அழகான நாட்டை வச்சுட்டு எவ்வளவு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு எவ்வளவு எவ்வளோ இடங்கள் இருக்குது. உண்மையிலுமே நல்ல ஒரு வேர்த்தான விடயங்கள். இதை நாங்கள் ரசிப்போம், அதே போல என்ஜாய் பண்ணுவோம். ஈக்கிறவங்க காட்டி தான் அனுபவிக்கணும். கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க காசு இருந்தா கட்டாயம் நீங்களும் ஒரு முறையா சரி இந்த train ரைட் ஒன்று போயிட்டு பாருங்க. உண்மையிலுமே நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஃபன் ஒன்று தான். உண்மையில மழையில நனைஞ்சு கொண்டு போற வந்து சொற்கலோகத்துக்கு போற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்குது. ஓகே படிஸ், இந்த உதய தேவின்னு சொல்லக்கூடிய இந்த train தான் மட்டக்களப்புக்கு போடுறது. இது வந்து கொழும்பு போர்ட்லேருந்து, கொழும்பு கோட்டையிலேருந்து வந்து எத்தனை மணிக்கு எடுக்கிறேன்னு சொன்னா சரியா 6:05க்கு அங்கிருந்து வெளிக்கிடும். அதே போல பெட்டிக்லோக்கு போயிட்டு சேர்றதுக்கு சரியா 2:30 ஆகும். சுமார் 8 மணிக்கு பயணம், 8 ஹவர் பயணம் தான் இது. நீங்க அதில் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு ஆட்டோல உங்களுக்கு எடுக்க கொள்ள இப்போ train இருக்கிறேன். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 520 ரூபா. அதே போல இந்த train ல வந்து first class, second class, third கிளாஸ்னு 3 class இருக்குது. ஒவ்வொரு கிளாஸும் தேர்ட் கிளாஸ் வந்து கொஞ்சம் லோ கிளாஸ், லோ கிளாஸ் இல்லை பட்ஜெட் கிளாஸ். செகண்ட் கிளாஸ் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போகலாம். அதே போல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து அதே மாதிரி தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுள், நல்லா மேக்ஸிமம் கம்ஃபர்டபுளாக போகலாம். இந்த புழுக்கம் ஆட்டம் எல்லாம் ஈக்காது. இந்த அந்த train ல இலங்கை train ல 3 கிளாஸ் காணப்படுது. First class, second class, third class தான் காணப்படுது. இந்த சீனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சுத்தி வர வயல்வெளிகள் தான் காணப்படுது. சுத்தி வர வயல்வெளிகள் தான் காணப்படுது. அதே போல நிறைய பயிற்சிகள்லையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஃபுட்போர்ட்ல உட்கார்ந்துக்கிட்டு சின்ன சின்ன இந்த அருவிகள், குளங்கள் நிறையவே பார்த்து கொண்டு போறது ரொம்ப சுகமா இருக்குது. அதே போல வந்து இந்த train ல வந்து நாங்க இப்ப பஸ்ல போனோம். அப்ப சிக்னல் லைட்ல வந்து நிறைய பேர் நிறைய யாசா கேட்பாங்க, பிச்சை கேட்பாங்க. அதே மாதிரி train ல 1-2 பேர் வராங்க, நிறைய இல்லை, 1-2 பேர் வராங்க. அதே போல இந்த train ல வந்து நிறைய வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள் டீ விற்கிறதா இருக்கட்டும், கென்டீன் இல்லாத பட்சத்துல வந்து சின்ன பிஸ்கட் அதை மாதிரி எல்லாம் இதுல வந்து வித்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையில நல்ல நல்ல விடயம் ஒன்று தான் அது. அதே போல train ல சொல்ல போனா நிறைய டேஞ்சரான விடயங்கள் மிக ஒவ்வொன்றா காட்டுறேன். வீடியோ கட்டாயம் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. வா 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 வா. ரெண்டு train நிற்குது பாருங்க. இது பெட்டிக்குள்ள வந்து வந்திருக்கிற train வந்து தான் நினைக்கிறேன்.
வாவ், மயில் ஒன்றைக்கு பாருங்க, அந்த மரத்துல இருந்து கத்தி கொண்டிருக்குது. பாருங்க, இந்த train ஜேர்னில வந்து இப்ப நாங்க போய்த்து கொண்டிருக்கிற இடம் கலாவவே தாண்டி போய்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கலாவவே தாண்டி போக்கல இது வரைக்கும் இந்த இடம் வராட்டி ஃபுல்லாவே நான் வந்து பார்த்து இதுலேருந்து நான் ஃபுல்லாவே பார்த்த விடயம் என்னன்னு சொன்னா பாருங்க, என்ன கொடி ஒன்று காட்டி கொண்டிருக்கிறாரு, கிரீன் கலர். அதே ரெட் கொடி காட்டினா நாங்கள் போகக்கூடாது, கிரீன் கொடி காட்டி கொண்டிருக்கிறாங்க. என்ன ஒரு வேலையாக தான் இன்னைக்கு. நான் கூற வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், இந்த பயணத்தில் வந்து நிறைய காட்டு பறவைகள் அப்படின்னா மயிலாக இருக்கட்டும், குயிலாக இருக்கட்டும், கொக்கா இருக்கட்டும், அப்படி நிறைய பறவைகள் கண்டேன். அதே போல் மலை தொடர்கள் கண்டேன், சின்ன சின்ன ஆறுகள், சின்ன குளங்கள் கண்டேன். அதே போல் நான் இந்த மலை வந்து எனக்கு பிடிச்ச விடயம்னு சொன்னேன். மழை காரணமாக தான் நான் வந்து இதில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறேன்னு சொன்னேன். அது எனக்கு இன்பமாக இருக்கட்டும். ஆனால் நான் இங்கே வந்து பார்க்கக்குள்ள நிறைய இடங்கள் வந்து தண்ணீரால் வந்து வயல்வெளிகளெல்லாம் வந்து மூழ்கி காணப்பட்டுச்சு. அப்போ அந்த விவசாயிகள் வந்து நட்டம் அடைகிற விடயம் உண்டு. அது கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாக இருந்துச்சு. மற்றபடி நான் இந்த train ஜேர்னியை வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். கரெக்டாக நீங்களும் வீடியோ முழுமையாக பாருங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்கள், ரயில்வே ட்ரக்கெல்லாம் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் இந்த ஓரங்களை வந்து துப்புரவாக்கி அப்படின்னா இலங்கையில் மட்டும்தான் அந்த இன்னும் பழைய தொழில்நுட்பத்தில் வந்து சிக்னல் வந்து பரிமாறிக்கொள்கிற முறை வந்து இலங்கையில் இன்னும் பழைய தொழில்நுட்பத்தில் தான் இருக்குது. அப்படின்னு சொன்னால் அந்த கேபிள் வழி மூலமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படின்னா இன்னும் அந்த பழைய பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த முறையே தான் இன்னுமே காணப்படுது. பாருங்க, இதில் நிறைய பேர் வந்து வேலை செய்கிறவங்க தான் ட்ரெயினுக்கு இடம் கொடுத்துட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, அந்த கையில எல்லாம் ஆயுதங்கள் எல்லாம் காணப்படுது பாருங்க. அவங்க வந்து அந்த train போக்குல வேலைகளை கொஞ்சம் கைவிட்டுட்டு அப்படி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க train போங்காட்டி. அதே போல் இந்த train வந்து அந்த வேலை தளத்தை தாண்டி போக்கல வந்து ஸ்லோவாக தான் போயிட்டு கொண்டிருக்குது. ஃபாஸ்ட்டாக போகல, ஸ்லோவாக தான் போயிட்டு கொண்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த திருத்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது காரணமாக.
இதுல வந்து ரெண்டு பெட்டிகளை இணைக்கிற இடம் தானே, ரெண்டு பெட்டிகள், அங்கால பெட்டியும் இங்கால பெட்டியும் இணைக்கிற இடம் தான் இது. இதுல வந்து சின்ன ஒரு வெப்பண்டிக்கு இதால தான் நாங்கள் மாறி போகணும். அப்ப இது வந்து கொஞ்சம் டேஞ்சர். சின்ன பிள்ளைங்க யாராலும் ட்ரெயின்ல பயணிக்கிறேன்னு சொன்னா அவங்கள கட்டாயம் கையோட வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் மாறுறதுக்கு யோசிக்க வேணாம். ஏன்னு சொன்னா அந்த ரெண்டு பெட்டிகளை ஆடக்கொள்ள அது கொஞ்சம் டேஞ்சரான வீடியோ.
இந்த train பயணத்துல வந்து நிறைய பேர் செய்யற பிழை வந்து தான் அவங்க சாப்பிடுற அந்த சாப்பாடு, அதுல இருக்கிற பொலித்தீன் வாய்கள், அதே போல இப்ப சோளம் சாப்பிட்டாங்கன்னு சொன்னா சோளத்துல அந்த இதுகளெல்லாம் வந்து வெளியில வீசுறாங்க. நீங்க யாரும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள் யாருமே அந்த வேலையை செய்ய வேணாம். ஏன்னா குப்பைகளை வந்து நீங்க வீசுற வந்து காட்டுக்கு தான் போகுது. அதே போல காட்டு விலங்குகள் அதை உட்கொள்றதுனால பாரிய இன்னல்களை எதிர்நோக்குதுன்னு தான் சொல்லலாம். அதனால யாரும் அந்த தப்பை செய்ய வேணாம். ஏன்னா வீடியோ பாக்குறவங்க கட்டாயம் அந்த தப்பை மட்டும் செய்ய வேணாம். ஏரியா பாருங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஃபுல்லாவே சேனை பயிர்ச்சைகள் மாதிரி தான் காணப்படுது. சோளம், மண்டக்காய், வெண்டிக்காய், கத்தரிக்காய் எல்லாம் நாட்டிக்கிறாங்க. இந்த ஏரியா பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி பச்சை பசேலு காணப்படுது. அங்காங்கே மலை தொடர்கள் காணப்படுது. அதே போல யானைகள், காட்டு விலங்குகள் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி அந்த மர உச்சியில எல்லாம் வீடுகள் அமைத்திக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு விளங்குதாய்க்கு இங்கனுக்கெல்லாம் அந்த வீடுகள் அமைக்கப்பட்டிருக்குது. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. ரொம்ப அழகான இடம் உண்டு. இந்த train ஜேர்னில பாருங்க, இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வெண்டிக்காய் தோட்டம் தான். இங்கிருந்து நிறைய மரக்கறி எல்லாம் பயிரிட்டிக்கிறாங்க பாருங்க எப்படின்னு சொல்லி.